மேடையில் அமர்ந்திருக்கும், சபையை நிறைத்திருக்கும் சான்றோர்களுக்கும் பெரியவர்களுக்கும் எனது வணக்கம். வாராது வந்த மாமணி ரசிகமணி டிகேசியின் கடிதங்களை பற்றி, அவரது இலக்கிய தூது பற்றி பேச வாய்ப்பு அளித்த வட்டத்தொட்டி அமைப்பாளர்களுக்கு நன்றி. ரசிகமணி டிகேசி கடிதங்கள் தொகுப்பாசிரியர் தீபநடராஜன் அவர்கள். 27 பேர்களை பற்றி 3 பாகமாக 916 பக்கங்களாக அமைந்துள்ளது இந்த டிகேசியின் கடிதங்கள். 916 கோல்ட் ஹால்மார்க் லெட்டர்ஸ் அப்படின்னே சொல்லுவேன். இந்த அத்துணை லெட்டர்ஸையும் ஒரு 15 நிமிஷத்தில் ஒரு பிளர்ப் மாதிரி சொல்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். பட் ட்ரை பண்ணுறேன். எப்போவுமே பேசும்போது இடம், பொருள், ஏவல் பார்த்து பேச வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. லெட்டர்ஸை பற்றி எழுதும்போது அதோடைய கேரக்டரிஸ்டிக்ஸே இடம், பொருள், ஏவல், ஆவல். ஏன்னா கடிதம் எழுதும்போதே நம்ம வந்து நலம் நலமறிய ஆவல் அப்படின்னு தானே எழுதுகிறோம். இங்கிலீஷில் லெட்டர்ஸை கேரக்டரிஸ்டிக் ஃபீச்சர்ஸ்னு நாங்கள் சொல்லிக் கொடுக்கும்போது நாங்கள் அப்படி சொல்லுவோம், time, place, discussion and empathy அப்படின்னு தான் நாங்கள் போட்டு அதை வந்து நாங்கள் அனலைஸ் பண்ணுவோம் கிளாஸில். அதே மாதிரி பார்த்தா டிகேசி அவர்கள் ஐயாவுடைய கடிதங்கள் ஒரு ஒன் டைமென்ஷனலாக இருக்காது. அவரை பார்த்தாலுமே எவ்வளவோ இருக்குது, ஒரே கடிதம் இருக்கும், ஒரு பக்கமாக இருக்கும். ஆனால் அதில் வந்து நிறைய விஷயங்கள், நிறைய கிளைகள், டைமென்ஷன்ஸ்ங்கிறது இதுதான் சொல்லுவாங்க, ஒரு ப்ரிசம் மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு இஃபெக்ட் வந்து கொடுப்பாரு டிகேசி ஐயா. சரி, லெட்டர்ஸ்னால் என்ன? அது வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் நேரட்டிவ். நாங்கள் இங்கிலீஷில் வந்து அப்படி தான் சொல்லுவோம். ஒரு ஆவணம், ஒரு அமெண்ட்மெண்ட், ஒரு நேரட்டிவ். அதில் வந்து ஒரு 3 பாகங்கள் உள்ளடக்கி இருக்காங்க. ஒரு பாஸ்ட், ஒரு ப்ரெசன்ட், ஒரு ஃப்யூச்சர் அப்படின்ட்டு. இப்போ இந்த மூணும் கலந்து இருந்தாதான் இப்போ அவர் பேசினது நமக்கு வந்து ரெலவெண்ட்டாக தெரியும் இல்லையா? இப்போ டைமை பற்றி பேசும்போது முதல் லெட்டர் அவர் முதல் பாகத்தில் வந்து அவர் எழுதுறாரு, 1900ல் ரவீந்திரருடைய கவிதை இப்போதும் பொருத்தமாக இருக்கிறது இல்லையா அப்படின்னு. இப்போன்னு அவர் சொன்னது வந்து 1938ல். இப்போ அவர் கவனித்த அந்த விஷயம் டகோருக்கு மட்டும் இல்லை, ரசிகமணிக்கும் தான். எப்படி அப்படின்னா, அவர் ஒன்றும் இல்லை, அவருடைய தொகுப்புகளை பார்த்தாலே ஒரு நாள் வந்து குற்றாலத்திலேருந்து கடிதம் எழுதுவார், இன்னொரு நாள் வந்து கோவில்பட்டியிலேருந்து எழுதுவார், ஒரு நாள் மதுரைக்கு போவார், ஒரு நாள் வேறு சென்னைக்கு வருவார். ஒவ்வொரு இடத்தை பற்றி இது பண்ணும்போது அது வந்து லெட்டர்ஸ் மட்டும் கிடையாது, கடித இலக்கியமாக மட்டும் அதை பார்க்க முடியாது. அது ஒரு ட்ராவல் நரேட்டிவாக ஆகுது, ட்ராவல் லிட்ரேச்சராக ஆகுது. சரி, அந்த இதில் வெறும் அந்த இடத்தை பற்றி மட்டுமா சொல்கிறாரு? இல்லை, அவர் அந்த இடத்துல இருக்கிற அம்சங்களை பற்றியும் சொல்கிறாரு. கோவில்பட்டியை பற்றி பேசும்போது அவர் ஜஸ்டிஸ் மகாராஜன் கிட்ட பேசுகிறாரு, எழுதுறாரு. அப்போது அவர் நலம் விசாரிச்சுட்டு இருக்கும்போது, அம்மாளுக்கு உடம்பு சரியில்லை என்றால் கோவில்பட்டியில் நலமாக இருப்பார் என்று நினைக்கிறேன். நல்ல காற்று, நல்ல காய்கறிகள் கிடைக்கும், அமைதியான இடம் அப்படின்னு சொல்லுவார். ஸோ ஊரை பற்றி மட்டும் பேசாமல் ஒரு ஃபஸ்ட் வேவ் என்வாயன்மெண்டலிஸ்டாகவும் நான் அதில் பார்க்குறேன். சரி, இப்படியே போயிட்டு இருந்தால் இன்னொரு ஒரு இடத்துல வந்து விளாத்திக்குளம் அறிக்கையை எனக்கு ரொம்ப பிடித்தது அப்படின்னு சொல்கிறாரு. அது இன்னொரு ஷிஃப்ட் இன் பிளேஸாக இருக்கலாம். ஆனால் இந்த விளாத்திக்குளம் அறிக்கையை பற்றி பேசும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, நமக்கும் அது ஒரு புரிகிற இதுவாக தான் இருக்கும். அநேகமாக உத்தியோகஸ்தர்கள் ரெட்டேப்பை வந்து வாயில் போட்டு மென்று சுவைத்து தான் சாப்பிடுவார்கள். அவர்களுக்கு வந்து ஒரு பண்பாடு என்பதை பற்றியோ இல்லை சிலவைகளை திருத்த வேண்டும் என்பதை பற்றியோ அவர்களுக்கு அக்கறை இல்லை. அப்படி இருந்தால் கிராமவாசம் நகரவாசத்தை விட எவ்வளவோ பெரிதாக இருக்கும் என்று தெரிந்திருப்பார்கள் அல்லவா அப்படின்னு அதில் ஒரு சட்டையர் இருக்குது. ஸோ ஒவ்வொரு இதுலேயும் அவர் வந்து பின்னி பிணைஞ்சிருக்கு, ஒரே இதுதான் ஒரு ஆஸ்பெக்ட் தான் அப்படிங்கிறத அவரால் இது பண்ண முடியாது. மற்ற எல்லா லெட்டர் ரைட்டர்ஸையும் பார்த்தா ஒரே ஒரு குறிக்கோள் இருக்கும், ஒரே ஒரு அதை சுற்றியே வந்துட்டு இருக்கும். பாலிடிக்ஸ்னால் அந்த பாலிடிக்ஸ் தான் டிஸ்கஷன் இருக்கும். பட் இவர் வந்து ட்ராவலில் இது பண்ணுவார், ஒரு பர்சனலாக இது விசாரிப்பார், எல்லா இதுலேயும் வந்து இலக்கியத்தையும் பிணைச்சிருப்பார். சரி, இதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு அவரும் பல இடங்கள் போனார் இல்லையா? அதில் வந்து பாம்பே பற்றி பேசுகிறாரு. பாம்பேயில் சென்ட்ரல் தியேட்டர், அதில் வந்து மீரா படம் ரிலீஸ் ஆச்சு. மீரா படம் ரிலீஸ் ஆனது ஃபுல் ஹவுஸ். பிரைம் மினிஸ்டர் முதல் கூலி வரைக்கும் நின்னார்கள். மலரால் அலங்கரித்தார்கள் எம்எஸ் அம்மாவின் படத்தை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்கிறாரு, இப்போ வந்து நேருஜியையும் லார்ட் அண்ட் லேடி மவுண்ட் பேட்டனையும் டெல்லியிலிருந்து அழைக்கப் போகிறார்களாம். அவர்களோடு சேர்ந்து நானும் படம் பார்க்க வேண்டும் என்று தான், ஆனால் அந்த குளிர் எனக்கு ஒத்துக்காது என்பதனால் என்னை கொஞ்சம் இது பண்ண பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு. அவர் பழகிற அத்தனை பேர் திடீர்னு பார்த்தா ஒரு கலெக்டர் வீடு கல்கட்டாவில் இருக்கும், அங்கேருந்து எழுதுவார். ஸோ அந்த மாதிரி அவருடைய சுற்றி இருக்கும் பர்சனேஜஸ், ஒரு பீப்புள் எல்லாருமே வந்து அவர்களுடைய சிறப்பை அறிந்து அவர்களை பாராட்டும்படியாக தான் ஒவ்வொரு தடவையும் அந்த கடிதத்தில் பார்க்க முடிகிறது. இப்போ இந்த சென்ட்ரல் தியேட்டர் எபிசோட் சொல்கிறேன் இல்லையா, இது வந்து என்னென்னா ஒரு ஃபிலிம் கிரிட்டிசிசம். ஏன்னா அதை சொல்லி முடிச்சுட்டு பாம்பேயில் வந்து நல்ல ரிசப்ஷன் சொல்லிட்டு, ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் கொஞ்சம் யோசிக்க தான் செய்கிறாங்க, அந்த அளவுக்கு இல்லையோ அப்படிம்பாரு. சரி, ஃபிலிம் ஹிஸ்ட்ரி ஃபிலிம் கிரிட்டிசிசம் சொல்கிறாருன்னா அடுத்து வந்து தியேட்டருக்கு போவார். அவருக்கு ரொம்ப பிடிச்சது வந்து ஷேக்ஸ்பியர் போல இருக்குது. அதனால் ஷேக்ஸ்பியரோட ஹேம்லெட் வந்து ஒரு பிளேயில் பார்க்குறாரு. பார்த்த உடனே அவருக்கு வந்து அவர் எழுதும்போதே உவமைகள் நிறையா சொல்லுவார். அதில் வந்து சொல்கிறாரு, என்ன ஒரு கவியும் ஒரு கருத்தும் அந்த ஒரிஜினல் பிளேயில் இருக்குது, ஆனால் இப்போ அந்த இதை நான் பார்க்கும்போது, திரையில் பார்க்கும்போது ஒரு தாமரை இலையில் இஸ்திரி போட்டால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தாமரை எங்கே இருக்குது, இலை எங்கே இருக்குன்னே தெரியலை அப்படின்னு ஒரு டக்குன்னு ஒரு பாயிண்டர் போட்டு இது பண்ணுவார். சரி, இது வந்து ஒரு தியேட்டர் கிரிட்டிசிசம் அப்படின்னா டக்குன்னு மியூசிக்கு போவார். மியூசிக்கில் போய் வந்து சொல்லுவார், பாவ இசை இருக்குது, அதே மாதிரி பாவம் இல்லாத இசை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த கர்நாடக இசையில் ஹிந்துஸ்தானி ராகத்தை எதுக்கு தான் சேர்க்குறாங்களோன்னு தெரியல, சாம்பார், ரசம், புளிக்குழம்பு இதெல்லாத்துக்கும் ஒரு இங்கிலீஷ் சென்ட் அடித்த மாதிரி இருக்குது அப்படின்றவார். இன்ஃபேக்ட் அவர் ரொம்ப பியூரிஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் வந்து ஒரு பல மாற்றங்களை வந்து இலக்கியத்து மூலமாக இது பண்ணார். ஆனால் அவருடைய ஒவ்வொரு கருத்தும் உண்மையானதாக இருக்கும் அப்படின்னு தான் நம்ம இது பண்ணுறோம். சரி, ஆர்ட்டுக்கு வந்தால் அவர் நிறைய படிப்பார். அப்சர்வர் அப்படிங்கிற மேகசீனில் வந்து சிதம்பரம் நடராஜர் கோயிலை பற்றி ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு. அந்த ஆர்டிக்கலில் வந்து ஃபுல்லாக அந்த பாவங்களை பற்றி இது பண்ணும்போது ஒவ்வொரு அம்சமும் ஒரு ஸ்பெக்ட்ரம், it is pointed அப்படின்ட்டு ஒரு அப்சர்வர் இது பண்ணும்போது, இதுதானே, இது வந்து ஒரு இங்கிலீஷ்காரருக்கு கண்டுபிடிச்சதை நம்ம வந்து பார்க்க மறந்துட்டோமோ அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தோட கூட எழுதியிருக்காரு. இப்போ ஆர்ட்டு எல்லாம் போயிட்டாச்சு. சரி, இப்போ ஒவ்வொரு இதும் போதும் நலம் அப்படிங்கிற இதுனால ஒரு தேசாந்திரியாகவும் இருந்திருக்கிறாரு. அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மெடிக்கல் ஹியூமானிட்டிஸ் ரிசர்ச்சுங்கிறது இப்போ ஒரு எமர்ஜிங் ட்ரெண்ட் எங்கள் இதில். அப்போது ஒவ்வொரு தடவையும் அவர் வந்து சொல்லுவார், இந்த தோசை தான் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவரோட கான்ஷியன்ஸ் கீப்பர், ஐ மீன் அவர் தான் ராஜாஜியோட கான்ஷியன்ஸ் கீப்பர் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது உடல்நிலை சரியில்லாமல் ராஜாஜி ஐயா இருக்கும்போது ரயில்வே ஸ்டேஷனில் ஒருத்தங்க வந்து உப்புமா கொண்டு வந்து கொடுத்தாங்களாம். அதை அவர் கட்டாயமாக மிஸ் பண்ணாமல் சாப்பிட்டாருங்கிறது இன்னொருத்தருக்கு லெட்டர் போடுவார். அதே மாதிரி ஒரு கீரை வகை, ஒரு மாம்பழ வகை, அதெல்லாம் வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக் டீட்டெயில்ஸில் வந்து அவர் போவார். அவருக்கு வந்து கொஞ்சம் பல் பிரச்சனை அப்படிங்கிறது நிறைய லெட்டர்ஸில் இது பண்ணுவார். ஆனாலும் அவங்க நண்பர்கள் உறவினர்கள் கொடுக்குற வடகத்தை வந்து மிஸ்ஸே பண்ண மாட்டாராம். அதை எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, அண்ணி வந்து கொஞ்சம் நெய்யில் வறுத்து கொடுத்தாங்க, அதை சாப்பிடும்போது பல் கூட ஒத்துழைப்பு கொடுத்தது அப்படிங்கிறாரு. ஒரு ரொம்ப காமனான ஒரு இது சனி நீராடு அப்படின்ட்டு. என்ன மாதிரி ஒர்க்கிங் பீப்புளுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டான இது வந்து எப்படி எடுத்துப்பேன்னா, சரி வீக்கெண்டு தான் நமக்கு வந்து தலை குளிக்க முடியும் அப்படின்ட்டு. ஆனால் அது கிடையாதான். அவர் வந்து ஒரு விளக்கம் சொல்லியிருக்காரு. காய்ச்சல் வந்தால் ஜன்னி வரும், ஜன்னி சனி, அப்போது கோல்ட் பாத் கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து நிறைய பேருக்கு புரியலை. இதுதான் டாக்டர்ஸ் ப்ரிஸ்கிரிப்ஷன் அப்படின்னு சொல்லி இவர் வந்து ஒரு லெட்டர் VN Rajan அப்படின்ட்டு ஒருத்தர் மலையால இருந்தார், அவருக்கு எழுதினார். ஸோ இந்த மாதிரி மெடிக்கல் ஹியூமானிட்டிஸ் அப்படிங்கிற இதை பார்த்தா கூட நீங்கள் வந்து ரசிகமணியை வந்து அப்போவே அதை யோசிச்சிருக்காரோ அப்படிங்கிற மாதிரி தோணும். ஸோ இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். நேரம் குறைந்து இருப்பதனால அப்படியே ஒரு வைண்ட் அப் பண்ணிடுறேன். அவரோட சென்ஸ் ஆஃப் ஹியூமரை மட்டும் சொல்லிட்டு சொல்கிறேன். ஒவ்வொரு இதுலேயும் அவர் ஒரு சென்ஸ் ஆஃப் ஹியூமர் வச்சுருப்பார்.
கல்கி அவர்களுடைய பெண் நினைக்கிறேன், அவங்க வந்து திடீர்னு ஒரு தடவை கேட்டாங்களாம், ஏன் மாமா நாய் எப்போ பார் இப்படி குலைக்குதே அப்படின்ட்டு. மனுஷங்களும் அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டாராம். ஸோ அதில் ஒரு சட்டாயர் இருக்குது, ஆனால் அவரோட சென்ஸ் ஆஃப் ஹியூமரையும் நம்ம பார்க்கலாம். அவருடைய ரிஃப்ரெயின்னா அடிக்கடி சொல்கிறது என்னென்னா, நான் ரொம்ப அனுபவித்தேன், நான் ரொம்ப அனுபவித்து அதே மாதிரி தான் மற்றவங்களும் அனுபவிக்கணும்னு நினைக்கிறேன். கம்பரை பற்றி பேசும்போதும் அவர் சொல்லுவார், நான் கம்பருக்கு செய்த சேவைங்கிறது என்னன்னா அவரை அனுபவித்தேன், அவர் மேல் இருக்கிற ஈடுபாடு தானே தவிர அவரை பற்றி பேசணும்னா எனக்கு அகம்பாவம் கிடையாது, அது ஈடுபாடு மட்டுமே அப்படின்னு சொல்லுவார். அந்த எல்லாத்துலேயுமே அவருடைய அன்பை வந்து நம்ம பார்க்கலாம். நிறைவாக லெட்டர்ஸ் டிஃபைன் பண்ணணும்னா, letters are a souvenir of love அப்படின்னு இங்கிலீஷில் ஒரு கொட்டேஷன் இருக்குது. If letters are the souvenirs of love, ரசிகமணியின் கடிதங்கள் என்றும் அன்புடன் அவரது நினைவு பரிசு. வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். Thank you.
நன்றி அம்மா. பயணம், மருத்துவம், நகைச்சுவை என டிகேசியினுடைய கடிதங்களுக்கு நம்மை ஒரு சுற்றுலா அழைத்து சென்ற திருமதி அனுபமா அம்மா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக திருமதி சீதாரவி அம்மா அவர்கள் தமிழ் எழுத்துலகின் மிக முக்கியமான முன்னோடிகளில் ஒருவரான கல்கி அவர்களின் மகன் திரு ராஜேந்திரன் அவர்களின் மகள் ஆவார். பாரம்பரியம் மிக்க குடும்ப பின்னணியோடு கூட தனித்தன்மையும் வாய்ந்த ஆளுமை அவர். கல்கி இதழின் ஆசிரியராக 18 ஆண்டுகள் பணியாற்றியவர். ஏகாந்தராமன், ஸ்வரஜதி போன்ற சிறுகதை தொகுப்புகள், உள்ளே வரலாமா என்ற நாவல் உள்ளிட்ட பல படைப்புகளுக்கு ஆசிரியர். சாண்டிலியன் நினைவு தங்கப்பதக்கம் மற்றும் கம்பன் கழக விருது உள்ளிட்ட விருதுகளால் கௌரவிக்கப்பட்ட திருமதி சீதாரவி அம்மா அவர்களை தோழமை யோகம் என்ற தலைப்பில் உரை நிகழ்த்த அழைக்கிறேன்.